பகவான் கேட்கிறார், சரி என்னை ஏன் எல்லாரும் வழிபடுறாங்க? சரி நான் தான் வந்து முழுமுதற் கடவுள், நான் தான் பகவான்னு சொல்லி சொல்றேன். பகவான்றதுனால மட்டும் வழிபடலாமா? ரொம்ப உயர்ந்த ஆள்பா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரொம்ப உயர்ந்த நபர். எத்தனையோ உயர்ந்த நபர்கள் இருக்காங்க இந்த உலகத்துல, எல்லாரும் நம்ம வழிபடுறது இல்லையே இல்லையா? இந்த உலகத்துல எத்தனையோ பெரிய மனுஷங்களா இருக்காங்க. எத்தனையோ பெரிய மனுஷங்க இருந்தாங்க, எல்லா பெரிய மனுஷன் காலையில போய் நம்ம விழுவுறது கிடையாது. அப்ப நான் தான் பகவான் அப்படின்னா ஏன் எல்லாரும் என்ன வழிபடணும்? எதுக்காக என்ன வழிபடணும்? பகவான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன வழிபடணுமா அப்படின்னா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏன் அப்படின்னா நீங்க உங்களை ஏன் வழிபடுறோம் அப்படின்னா முதல் காரணம் என்ன அப்படின்னா வேதங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கு, முழுமுதற் கடவுள் பகவான் தான் அவளை வழிபடணும் அப்படின்ற விஷயத்த முதல்ல சொல்லி கொடுத்திருக்கு. இது முதல் கடமை. இப்ப குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் ஏன் பெற்றோரை மதிக்கணும், ஏன் பெற்றோர்களை வழிபடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா இது கேள்வியே கிடையாது. ஏன்னா அவங்க நம்மை பெற்றவர்கள், அந்த ஒரு காரணம் போதும் அவங்கள வழிபடுறதுக்கு இல்லையா? அது வந்து இது இந்த உலகத்தினுடைய ஒரு சாதாரண இயற்கையான ஒரு சட்டம். இதுக்கு வேற கேள்வியை கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்க நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த உடம்பை கொடுத்துருக்காங்க, நம்மள வளர்த்துருக்காங்க. இந்த ஒரு காரணம் போதும் அவர்கள் நம்ம வழிபடுவதற்கு. அது போல இங்க வேதங்கள் சொல்லுது, துவத்த அஸ்ய ஜன்மஸ்திதி சம்யமான மான் விபோ வதந்தி அனிஹத் அகுணத் அகீர்த்திய அவிக்ரியாத் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய எல்லா விதமான காரியத்தையும் நீங்க செய்யறீங்க அப்படின்னு எங்களுக்கு வேதம் சொல்லி கொடுத்திருக்கு. அதனால எங்களை படைக்கிறதும் எங்களை தக்க சமயத்துல காக்கிறதும் அதே போல எங்களுக்கு அடுத்த பிறவியை கொடுக்கறது, அப்படி ஜென்மம் இங்க அழிவு அப்படின்னு அடுத்த பிறவியை கொடுக்கறது. சோ இப்படி எங்களுக்கு எல்லா விதமான பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த விஷயத்திற்கும் எங்களை பாதுகாப்பதும் நீங்களாக இருப்பதனால உங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கு. அதே போல நீங்க வந்து எங்களுடைய பெற்றோர்களை போல ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றது கிடையாது. எந்த விதமான முயற்சியும் இல்லாம உங்களுடைய வெறும் எண்ணத்தினாலேயே என்ன பண்ணீங்க, இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க முக்குணத்திற்கு அப்பாற்பட்டவரா இருக்கீங்க. இந்த உலகத்துல நம்ம பெரியவங்களை வழிபட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே இந்த உலகத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுதான் இருக்காங்க. அவங்களும் பிறக்க போறாங்க, அவங்களும் இழக்க போறாங்க, அவங்களுக்கும் வயோதிகம் வரும், அவங்களுக்கும் முதுமை வரும். ஆனா பகவான் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவரா இருக்கார். அவர் முக்குணத்திற்கு அப்பாற்பட்டவரா இருக்கார். அதனால என்ன பண்றோம், உயர்ந்த அந்த உன்னதமான அந்த புருஷனை, பரம புருஷனை வழிபட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீங்க தான் உத்தம புருஷனா இருக்கீங்க. இந்த உலகத்திலேயே வழிபடத்தக்க ஒரே ஒரு நபர் யாரு அப்படின்னா பகவான் மட்டும்தான். எல்லார்கிட்டையும் போய் கை கூப்பி நிக்க கூடாது, எல்லார்கிட்டையும் போய் நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. நம்ம நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா அதற்கு தகுதியான ஒரே நபர் யாரு? பகவான் மட்டும்தான். அவருக்கு மட்டும் அந்த குணம் இருக்கு. நம்மளை யாராவது காப்பாத்துறாங்க அப்படின்னாலும் அவர் மட்டும்தான்.
ஏன்னா இவர் தான் காப்பாத்துறாரு, அவர் தான் காப்பாத்துறாரு கிடையாது. அவர் மூலியமாக பகவான் தான் காப்பாத்துறாரே தவிர எல்லார் மனுஷனையும் அவனை உயர்ந்தவன் இவனை உயர்ந்தவன் நம்ம நினைச்சிடக்கூடாது. அதே சமயத்துல யாரையும் தாழ்ந்தவன் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குள்ளாலையும் பகவான் இருக்கார். சோ எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். எப்படி மரியாதை கொடுக்கணும்? எல்லாருக்குள்ளாலையும் பகவான் இருக்கார் அப்படின்ற எண்ணத்தோட மரியாதை கொடுக்கணுமே தவிர இவனே உயர்ந்தவன், இவன் தான் நம்மளை காப்பாத்துறான் அப்படின்ற எண்ணத்தோட ஒருத்தன் அவனை வழிபடக்கூடாது. சோ இதுதான் தேவதைகளுக்கும் பொருந்தும். தேவதைகளுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா, அந்த தேவதைக்குள்ளாரையும் பகவான் இருக்கார், அந்த பகவான் மூலியமாக தான் நமக்கு தேவதை வரம் கொடுக்குறாங்க அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்ணணும், அந்த தேவதையும் நம்ம மரியாதை கொடுக்கலாமே தவிர தேவதைகளை தனியாக பார்த்து ஒருத்தன் மரியாதை கொடுத்தது கிடையாது. கிருஷ்ணரும் இதே விஷயத்தான் பகவத்கீதையில சொல்றார். உத்தம புருஷஸ்துவன்யா பரமாத்மே துதாஹிருதா யோகலோகத்ரயமாவிஷ்ய பிபத்தி அவ்யய ஈஸ்வரஹ யஸ்மாத் சரமபீதோஹம் அக்ஷராத் அபிஷோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதித புருஷோத்தமஹ சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் சொல்றார் 15ஆம் அத்தியாயத்துல, அதோஸ்மி லோகே வேதேச்ச, இந்த உலகத்துல என்ன சொல்றாங்க, இந்த உலகத்திலையும் வேதேச்ச வேதங்களையும் ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க. என்ன புகழ்ந்து பேசுறாங்க? பிரதித புருஷோத்தமஹ சொல்லி சொல்றாங்க. என்னதான் புருஷோத்தமன் எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க அர்ஜுனா. வேதமும் என்னதான் புருஷோத்தமன் சொல்லி சொல்லுது, எல்லா ரிஷிகளும் என்னதான் புருஷோத்தமன் சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையில. சோ அப்ப உத்தமமான பரமபுருஷன் யாரு, முழுமுதற் கடவுள் யார், பகவான் யார் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு வேதம் தான் சொல்லி கொடுக்குது. பகவானும் சொல்றார், இங்க வசுதேவனும் அதே விஷயம் சொல்றார். உங்களை விட பரம்பொருள் வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிக்கிறார்.